நலம் காக்கும் ஸ்டாலின். 1256 உயர்தர மருத்துவ மையங்கள், 17 சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.
மறைந்த திருமதி ஆரமுத தேவசேனா வருவாய் கோட்ட அலுவலர் அவர்களின் கணவர் திரு பிரகாஷ் அவர்கள் விபத்து காப்பீட்டிற்கான 1 கோடிக்கான காசோலையை பெறுகிறார். மறைந்த திருமதி மகாலட்சுமி அங்கன்வாடி பணியாளர் அவர்களின் கணவர் திரு ஜெயக்குமார் அவர்கள் 1 கோடி 20 லட்சத்திற்கான காசோலையை பெறுகிறார். மறைந்த திரு மோகன்ராஜ் சிறப்பு சார்பு ஆய்வாளர் அவர்களின் மனைவி திருமதி சித்ரா செல்வி அவர்கள் 1 கோடிக்கான காசோலையை பெறுகிறார். மறைந்த திரு விஜயகுமார் சிறப்பு சார்பு ஆய்வாளர் அவர்களின் மனைவி திருமதி கற்பகவள்ளி அவர்கள் 1 கோடி 8 லட்சத்திற்கான காசோலையை பெறுகிறார். மறைந்த டாக்டர் சுப்ரியா பேராசிரியர் அவர்களின் கணவர் டாக்டர் கார்த்திகேயன் அவர்கள் ஆயுள் காப்பீட்டிற்கான 10 லட்சம் காசோலையை பெறுகிறார். தமிழ்நாடு அரசு ஊழியர்களின் குடும்பத்தினரின் நலனை பேணும் வகையில் விபத்து மற்றும் ஆயுள் காப்பீட்டுத் தொகையினை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நலம் காக்கும் ஸ்டாலின். 1256 உயர்தர மருத்துவ மையங்கள், 17 சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.